Let the world hear his word.
ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். சங்கீதம் 65 2வது வசனம். வாஷிங்டன் டிசியைச் சேர்ந்த ஒரு மனிதனை அவனுடைய வீட்டார் வீட்டை விட்டு வெளியே விரட்டினர். எனவே அவனுக்கு எங்கே போவது என்றே தெரியவில்லை. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த மனிதன் நேஷனல் கத்தீட்ரலுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அப்போதைய ஜனாதிபதியாய் இருந்த ஜார்ஜ் புஷ்ஷும் அவருடைய மனைவி பார்பராவும் தேவாலயத்துக்கு வந்தார்கள். அவர்கள் தேவாலயத்துக்குள் செல்லும்போது அந்த மனிதன் ஜனாதிபதியிடம், எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்றான். அதற்கு ஜனாதிபதி புஷ், இல்லை, உனக்காக நான் ஜெபிக்க முடியாது, நீ உள்ளே வந்து உனக்காக ஜெபம் பண்ணு என்று சொல்லிவிட்டு தேவாலயத்துக்கு சென்று விட்டார். அந்த மனிதனும் அதை கேட்டு உள்ளே வந்தான். அன்றிலிருந்து அந்த மனிதன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் தேவாலயத்திற்கு சென்று கடைசி பகுதியிலே உட்கார்ந்து கொள்வான், தனக்காக ஜெபிப்பான். அந்த மனிதனை குறித்து கேள்விப்பட்ட சபை மக்கள் அந்த மனிதனுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தனர். அந்த மனிதனுடைய நிலையே மாறிற்று. அவன் மரித்த போது அவனை சபையின் கல்லறை தோட்டத்திலே மிக முக்கியமான ஒரு இடத்திலே அடக்கம் செய்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, அந்த மனிதனைப் போல இன்றும் அநேகர் தங்களுக்கும் தேவனுக்கும் நேரடி தொடர்பு வைத்துக் கொள்வதில்லை. அவர்களுக்கும் தேவனுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு யாராவது ஒருவர் தங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று நினைக்கின்றனர். இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் பிதாவிடம் சேரும் ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் தேவனிடத்தில் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர முடியும். சாமுவேல் தீர்க்கதரிசியின் நாட்களில் ஜனங்கள் கர்த்தரை விட்டுவிட்டு அஸ்தரோத்தை வணங்கிக் கொண்டிருந்தனர். ஜனங்கள் எல்லாரும் சாமுவேலின் கட்டளைப்படி மிஸ்பாவிலே கூடி வந்திருந்தார்கள். அதை கேள்விப்பட்ட பெலிஸ்தரின் அதிபதிகள் இஸ்ரவேலுக்கு எதிர்த்து வந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் அதை கேள்விப்பட்டு பெலிஸ்தர் நிமித்தம் மிகவும் பயந்தார்கள். அவர்கள் சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள். தங்களுக்காக தாங்களே ஜெபிக்க அவர்களுக்கு தைரியம் வரவில்லை. காரணம், அவர்களுடைய இருதயம் தேவனை விட்டு விலகி இருந்தது. சாமுவேல் ஜனங்களிடம், உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள் என்றார். பின்பு ஜனங்களுக்காக அவர் ஜெபம் செய்தார். ஆம் பிரியமானவர்களே, பிறரிடம் நமக்காக ஜெபிக்க சொல்வது நல்லதுதான், தவறல்ல. ஆனால் நாம் தேவனோடு இசைந்த வாழ்க்கை வாழும்போது நாமே நமக்காக தேவனிடம் ஜெபிக்க முடியும். தேவன் நிச்சயமாக கேட்டு பதிலை தருவார். அன்னாள் குழந்தை இல்லாததால் மிகவும் வேதனைப்பட்டாள். குடும்பத்திலே வசை சொல் தாங்க முடியவில்லை. எனவே அவள் தானாகவே தேவனிடம் ஜெபிக்கும்படி தேவாலயத்துக்கு சென்றாள். தேவன் அன்னாளின் ஜெபத்தை கேட்டு அன்னாளுக்கு ஆண் குழந்தையை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவைகளுக்காக நாமே தேவனிடம் தைரியமாய் செல்லலாம். நம் குறைவுகளை அவரிடம் சொல்லலாம். தேவன் அதை கேட்டு நிச்சயம் நமக்கு பதில் கொடுப்பார். ஆம், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். God bless you. Have a good day.